இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, ஏற்கனவே வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் வேலை பார்க்கின்ற நண்பர்களுக்கு, அதாவது தன் பூர்வீகத்தை விடுத்து வெளியிடங்களில் தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு சற்றே வருமான ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் நல்ல ஒரு நகர்வு காணும். சொத்து சேர்க்கை அன்பு நண்பர்களே, ஒரு இடம் வாங்குறது அல்லது ஒரு வீடு கட்டுறது, அந்த மாதிரியான சொத்து சேர்க்கை சம்பந்தமான சில விஷயங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்படி உங்க ஜாதகப்படி வாங்க. யாருக்கு 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி ஓடிக்கிட்டு இருக்கோ, உறுதியாக அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொத்தோ வீடோ அமையறதுக்கான அமைப்பு உண்டு. நீங்க முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்கிற பட்சத்தில். சரிங்களா? சரி, இந்த மாதம் என்ன நெகட்டிவ் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக இந்த மாதத்தினுடைய 2ஆம் வாரம் மற்றும் 3ஆம் வாரம், இந்த வாரங்கள்ல இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த 2 வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த பதிவில் நாம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மாத பலன், இது ஒரு பொது பலன் ஆகும் நண்பர்களே. அதனால இதோடைய பலம் ஒரு 5லிருந்து 10% அவ்வளவுதான். அதற்கு மேலே இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை இப்போ கூட எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் பொது பலன் தான், அது 10% தான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இந்த பலனுக்கு நிகராக இந்த தசாபுக்தியும் நடக்குமானால் அப்படின்னு சொல்லிட்டு சில தசாபுக்திகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா அந்த பலன் 50%க்கு மேலே உறுதியாக நடக்கும். சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. மிதுனம், மிதுன ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள், ஒரு சில விஷயங்கள்ல சற்று நிதானித்து இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதமாக அமைகின்றது. சரிங்க, இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மிதுனத்திற்கு இப்போ நம்ம சொல்ல போகிறது எல்லாமே கோச்சார பலன். 5% 10% தான் இதுக்கு பலம். சரிங்களா? நீங்கள் கூடுமான வரையிலும் உங்கள் சுய ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுட்டு பாருங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் தசாபுக்தியும் சொல்லுவேன் பேரலா. அந்த தசாபுக்தி நடந்தால் அது 10லேருந்து 50% ஆயிரும். சரிங்களா? 50% உறுதியாக நடக்கும். சரிங்களா? சரி, நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோம். மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் எதிலும் சற்று சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். வேக வேகமான சிந்தனைகள் இருக்கும். எதையுமே எடுத்து செய்யக்கூடிய ஒரு ஆற்றலும் தைரியமும் துணிச்சலும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமையும். சரிங்களா? சரி, பலன்கள் அப்படின்னு வருகின்ற பொழுது இந்த மாதம் முதல் விஷயம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். தாராளமாக முயற்சிகள் நண்பர்களே, சில நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இது அமையும். அப்போ யாருடைய ஜாதக அமைப்பு இது 10% தான் நடக்கும், நடக்காமையும் போகலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்தை அப்படியே பக்கத்தில் வச்சு பாருங்க. 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி இந்த மாதம் நடக்குது கூட அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த பலன்கள் நடைபெறும், வேலை கிடைக்கும். சரிங்களா? அது பெரிய வேலையா சின்ன வேலையா அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. கோச்சாரப்படி வேலை கிடைக்கும். அப்போ கிடைக்கிற வேலையை நம்ம எடுத்துட்டு போயிடணும் அழகா. அதை நண்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். First point. Second, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, அற்புதமான முறையில் உத்தியோகத்தில் இடமாற்றம் யாரெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். அல்லது ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே சைடில் சின்னதாக தொழில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா பண்ணுறதோ அல்லது வேறு இடம் மாறி பண்ணுறதோ அந்த மாதிரி வேலையில் உத்தியோக மாற்றங்கள் கிடைக்கும் அல்லது வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டு 3ஆம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக மாற்றங்கள் உத்தியோகத்தில் கிடைக்கின்ற அமைப்பு இம்மாதம் உண்டு. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, ஏற்கனவே வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளில் வேலை பார்க்கின்ற நண்பர்களுக்கு, அதாவது தன் பூர்வீகத்தை விடுத்து வெளியிடங்களில் தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு சற்றே வருமான ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் நல்ல ஒரு நகர்வு காணப்படும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. உங்கள் ஜாதகப்படியும் 2ஆம் இடம் சம்பந்தப்பட்ட 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானா அந்த நகர்வு இன்னுமே நன்றாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்ல இந்த மாதம் உண்டு. ஆக மொத்தத்தில் உத்தியோக அமைப்புகள் சார்ந்து நன்மை, அவ்வளோதான் சொல்ல வரேன். புரியுதுங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த முடியல அன்பு நண்பர்களே, வீடு கட்டுவதற்காக அல்லது பிள்ளையை படிக்க வைக்கிறதுக்காக இல்லை நகை வாங்குவதற்காக ஏதோ ஒன்றுக்காக, சரிங்களா, சொத்து வாங்குறதுக்காக அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்றுக்காக வங்கி கடன்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அல்லது யாருக்கிட்டையாவது கடன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க வட்டிக்கு கூட அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு இடத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கடன் கிடைக்கக்கூடிய காலம் இம்மாதம். நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம். அப்படியே ஜாதகப்படி வாங்க. யாருடைய ஜாதகப்படி 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக அந்த கடன் கிடைக்கும். அப்போ கடன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு, தாராளமாக முயற்சிக்கலாம். 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் வருது அப்படின்னு சொன்னா உறுதியாக கிடைக்கும், முயற்சியுங்கள். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் கொடுத்துட்டாங்க, இப்போ அதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க இல்லையா, சொத்து சேர்க்கை. அன்பு நண்பர்களே, ஒரு இடம் வாங்குறது அல்லது ஒரு வீடு கட்டுறது, அந்த மாதிரியான சொத்து சேர்க்கை சம்பந்தமான சில விஷயங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்படி உங்க ஜாதகப்படி வாங்க. யாருக்கு 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி ஓடிக்கிட்டு இருக்கோ உறுதியாக அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொத்தோ வீடோ அமையறதுக்கான அமைப்பு உண்டு, நீங்க முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்கிற பட்சத்தில். சரிங்களா? ஆக இந்த காலகட்டம் சொத்து அமையும். இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க, வேற எங்க ஒரு நல்ல ஏற்றம் உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீண்ட நாளாக உங்களுக்கு வரவேண்டிய கடன் தொகை, அதாவது உங்களுக்கு வரவேண்டிய பணம் வராமல் இருக்கு. நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்தீங்க, இல்லை வேலை பார்த்துருப்பீங்க, அந்த வேலையிலேருந்து உங்களுக்கு அந்த பேமெண்ட் பெண்டிங் ஆகி இருந்திருக்கும், வராமல் நின்றுக்கிட்டு இருந்திருக்கும். அந்த பெண்டிங் பேமெண்ட்லாம் வந்து சேர்றது, அந்த மாதிரியான அமைப்புகளில் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் வரவேண்டிய தொகைகள் வரவேண்டிய இருப்புக்கள் வந்து சேரக்கூடிய அற்புத காலகட்டம் இது. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி 2ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகின்றதோ அவர்களுக்கு உறுதியாக அந்த வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வந்து சேரும். கையில ஒரு 4 காசு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலமாக இந்த மாதம் அமையும் மிதுனத்தை பொறுத்த மட்டும். சரி, இது ஒரு புறம் இருக்க, திருமணமும் குழந்தை பாக்கியமும் நான் அடிக்கடி சொல்றேன், தசாபுக்தி நடந்தால் உறுதியாக கிடைக்கும், ஒருபோதும் கோச்சாரம் அதனை தடை செய்யாது. அவ்வளவுதான். அப்போ உங்க ஜாதகப்படி 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அல்லது 5ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் கல்யாணமும் குழந்தையும் உறுதியாக கிடைக்கும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஒரே மாசத்துல ரெண்டும் கிடைச்சிருமா சார்? கல்யாணத்துக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு கல்யாண அமைப்பு கைகூடி வரும், குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அது சார்ந்து நல்ல செய்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல நல்ல ஏற்றம் மிகுந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். சரிங்களா? இது நன்மை. சரி, இந்த மாதம் என்ன நெகட்டிவ் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக இந்த மாதத்தினுடைய 2ஆம் வாரம் மற்றும் 3ஆம் வாரம், இந்த வாரங்கள்ல இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த 2 வாரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஹெல்த் ரிலேட்டடாக தொந்தரவுகள் ஏற்படும். குறிப்பாக இஎன்டி சம்பந்தமாகவோ உடல் உஷ்ணம் சம்பந்தமாகவோ ஏற்கனவே ஆல்ரெடி அவங்களுக்கு ஏதாவது நீடிச்ச மருத்துவ தொந்தரவு இருக்குன்னா அது சார்ந்தோ ஹெல்த்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு வரும், மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டமாக மிதுனத்துக்கு அமைகின்றது. அப்போ குடுமானம் வரையிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உணவு பழக்க வழக்கங்கள்ல நம்ம கவனமாக இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஜாதகப்படியும் 6ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அன்பு நண்பர்களே, உறுதியாக நோய் தொந்தரவுகள் ஏற்படும். நடக்கலைன்னா பெருசா இருக்காது, சின்னதாக கோல்டு வரும், இல்லை ஃபீவர் வரும், ஒரு 2 நாள்ல சரியா போயிடும். தசாபுக்தி நடக்குதுன்னா ஒரு 5 நாள் 6 நாள் தங்கி மருத்துவம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, உடல் நிலையில ஒரு கண் வச்சுக்க வேண்டியது அவசியம். இது ஒரு அமைப்பு. கடன் கிடைக்கும், லோன் கிடைக்கும்னு முன்னாடி சொன்ன நன்மைன்னு ரைட்டுங்க. அது ஒரு உருப்படியான விஷயத்துக்காக நீங்க வாங்கணும். தவறான விஷயத்துக்காக கடனை வாங்கி வாங்கி எதுவும் கடன் சுமைகளை ஏற்றிடக்கூடாது. உறுதியா 6, 8 சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கண்டிப்பா தேவையில்லாத விஷயங்களுக்காக கடனை வாங்கி கடன் சிக்கல்ல சிக்கிக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத மிதுன ராசி சார்ந்த அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். அதனை அடுத்ததாக கணவன் மனைவி கிடையில ஏதாவது வழக்குகள் போய்கிட்டு இருக்கு, பிரிவினைக்கான வழக்குகள், அந்த மாதிரி டிவோர்ஸ் கேசஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்குன்னா இந்த காலகட்டம் அது சார்ந்து சில தீர்ப்புகள் கிடைக்கும். பிரியறதுக்கான அமைப்பு அல்லது மீண்டும் வாழ்றதுக்கான அமைப்பு ஏதோ ஒரு தீர்வு கிடைச்சிரும். அதிகபட்சம் பிரியறதுக்காக முயற்சி பண்ணி அந்த வழக்குகள்லாம் போட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த டிவோர்சஸ் அல்லது கணவன் மனைவி பிரச்சனைகள் கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். அப்படியே ஜாதக ரீதியாக வாங்க, யாருக்கு 4ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த வழக்கு சார்ந்து தீர்வுகள் கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் நன்மையும் தீமையும் கலந்த ஒரு பலன்களை வழங்குகின்ற மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இறைவன் முருகப்பெருமானுடைய வழிபாடு தலை சிறந்த வழிபாடாக அமையும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.